இலங்கை ஜமாஅத்தே இஸ்லாமி கல்முனைக் கிளையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற ஐக்கியம் சகவாழ்வுக்கான இப்தார் நிகழ்வு அண்மையில் கல்முனை மையோன் பிளாஸா கல்யாண மண்டபத்தில் இடம்பெற்றது. இலங்கை ஜமாஅத்தே இஸ்லாமி கல்முனைக் கிளையின் பொறுப்பாளர் எஸ்.எல்.எம். கரீம் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பல்லினங்களைச் சேர்ந்த பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அந்தந்த சமூகங்களுக்கு இடையிலான அமைப்புகள் சீர் செய்து புனர்நிர்மாணம் செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். அந்த வகையிலே சமூகத்தில் உள்ள முக்கியமான ஒரு அமைப்பு என்ற வகையிலே ஜமாத் இஸ்லாமி நாடு தழுவிய ரீதியிலே இவ்வாறான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்றது.
இந்நிகழ்வில் ஜாமியா நளீமியா கலாபீட விரிவுரையாளர் அஷ்ஷெய்க் எஸ்.எல்.எம்.
இறுதியாக பெருநாள் தொழுகைக்கு முன்னர் ஏழைகளுக்கு அவர் ஃபித்ரா என்ற ஒரு கடமையை செய்ய வேண்டும்.
ஹசான் நளீமி மார்க்கச் சொற்பொழிவு ஆற்றியதுடன்
ஜக்காத்துல் ஃபித்ரா அதனை நாங்கள் சொல்வோம்.
பிரமுகர்களாக கலந்து கொண்ட நெடுஞ்சாலைகள் அமைச்சின் மேலதிக செயலாளர் வி. ஜெகதீசன் மற்றும் கல்முனை பிரதேச செயலக மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஜெனிதா மோகன் ஆகியோர் சகவாழ்வுக்கான அவசியம் குறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
இலங்கையை பொறுத்தளவிலே நாங்கள் பல்லினம் வாழ்கின்ற பல்லின கலாச்சார கட்டமைப்புகளை கொண்ட ஒரு நாடாக, அழகிய நாடாக இருக்கின்றது. உண்மை நாங்கள் ஓரினமாக அல்லது ஒரே மொழியை பேசுகின்ற ஒரே கலாச்சார விழுமியங்களை கொண்ட ஒரு தனிப்பட்ட வாழ்வியலை கொண்டவர்களாக இருப்பதை விட இவ்வாறு பல்லினம் பண்புகளை கொண்டவர்களாக இருப்பதுதான் உண்மையிலே எங்களுடைய வாழ்விற்கு அழகாக இருக்கும்.
இருக்கும். நான் அதிகமா சொல்றது, நான் காரைதீவுல வேலை செய்யக்குள்ளேயும் சாய்ந்த மருதால வரக்குள்ள அந்த அதுல சொல்ற அந்த தத்துவங்களை கேட்டுக்கொண்டு வருவேன். என்னடா என்னுடைய தொழில் மாநில உத்தியோகத்தை நாங்க சில வழிப்படுத்தல்களை மேற்கொள்ற போது இப்படியான சம்பவங்களை அவங்களுக்கு எடுத்துரைக்கலாம்ன்றதுல மிகவும் அதுல ஒரு அவதானமா இருக்கிறேன் நான். அதே மாதிரி நான் நற்பணி முறையில் இருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற பள்ளிவாசல்லையும் இப்படியான விஷயங்கள் சொல்லக்குள்ள அதுல வர தத்துவங்களை எடுத்துக்கொள்றேன் நான். நானும் முந்த நாள் எங்கட கல்முனை பிரதேச செயலகத்துல ஒரு நிறுவனத்தில அனுசரணையில இந்த இப்தார் நிகழ்வு ஒன்று எங்கட மகளிர் சங்கங்களுக்கு செய்தனா அதுலேயும் அதிகமான விஷயங்களை அறியக்கூடியதாக இருந்தது.
நிகழ்வில் கலந்து கொண்ட பிரமுகர்கள் பலர் இவ்வாறான இப்தார் நிகழ்வுகள் பிற சமூகங்களின் மத கலாசார விடயங்களை அறிந்து கொள்வதற்கும் புரிந்துணர்வுகளை வளர்த்துக் கொள்வதற்கும் வாய்ப்பாக அமைவதால் தொடர்ந்தேர்ச்சியாக இவ்வாறான சகவாழ்வு ஒன்றுகூடல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி கருத்து தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.